நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ராமேஸ்வர புண்ணியமான க்ஷேத்திரத்தில் இன்றைய தினம் கார்த்திகை மாதம் அமாவாசை, விருச்சிக மாச ரவி அப்படின்னு பேர். விருச்சிக மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதி. இந்த அமாவாசை திதி அன்னைக்கு தான் ஸ்ரீதர ஐயாவாள் கும்பகோணத்தில் அவருடைய ஆற்றுல இன்னைக்கு கங்கா பவானி பிரத்யக்ஷமாக அனுகிரகம் பண்ணி அந்த ஊரையே சுபிக்ஷமாக்குறார். அதே மாதிரி நம்ம ஆற்றுல உண்டான எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்திக்காக இன்னைக்கு தர்ப்பணாதிகள்லாம் பண்ணியிருப்போம். இந்த தர்ப்பணாதிகள்லாம் பண்ணி பிராமண போஜனங்கள்லாம் பண்ணி வைக்கணும், நிறைய அன்னதானங்கள்லாம் பண்ணணும். இந்த மாதிரி முக்கிய புண்ணியமான தினமான இந்த தினம் ராமேஸ்வரம், காசி, கயா இந்த மாதிரி முக்கியமான க்ஷேத்திரங்களில் உங்களுக்காக இந்த அன்னதானம் நடக்கப்படுறது. எல்லாருக்கும் எல்லா க்ஷேமமும் மகாபெரியவாளுடைய அனுகிரகத்தில் கிடைக்கணும்னு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ராமநாத சுவாமி எல்லாருக்கும் எல்லா விதமான க்ஷேமத்தையும் அனுகிரகம் பண்ணணும்னு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பரிபூர்ணமான ரொம்ப ஒஸ்தியான தானமான இந்த அன்னதானத்துக்கு யாரெல்லாம் பங்களிப்பு சேர்ந்துட்டுருக்கீங்களோ எல்லாருக்கும் எல்லா விதமான க்ஷேமமும் கிடைக்கும். ராமநாத சுவாமி அனுகிரகம் எல்லாரும் கிடைக்கணும். சந்தோஷம்.